மேலான அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அனஸ் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு சொல்றாங்க, அவங்களுடைய ஸ்டூடெண்ட் சாபித் ரஹ்மத்துல்லாஹி கிட்ட பக்கத்துல இந்த ஸ்டூடெண்ட் மாணவரோட அனஸ் ரலியல்லாஹு சரியான இரக்கம். சாபித்தே, அந்த நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய ரகசியத்தை இந்த உலகத்துல யாருக்காவது சொல்றதாக இருந்தா உங்களுக்கு சொல்லுவேன், உங்களுக்கும் சொல்ல மாட்டேன். அல்லாஹ் அக்பர். சஹாபாக்கள் இது இப்னு ஹிப்பான்ல வருகிறது. ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹுடைய மகள் ஹப்ஸா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களோட முதல் மாப்பிள்ளை ஹுதாஃபா ரலியல்லாஹு அன்ஹு. அவங்க மௌத்தா போன நேரம் ஹஜ்ரத் உமர் ரலியல்லாஹு அன்ஹு தந்த மகளை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பொன் பேச போறாங்க. அபூபக்கர் சித்திக் சாரி உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுக்கு பொன் பேச போறாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போயிட்டு ஹஜ்ரத் உமர் சொல்றாங்க ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மானே, ஏண்ட மகள் ஹப்ஸாட மாப்பிள்ளை மௌத்து, ஏண்ட மகளை நீங்க முடிச்சுக்கோங்க, இது கேவலமான வேலை இல்லது, வாப்ப போயிட்டு மகளை முடிச்சுக்கோ சொல்றீங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, நான் கொஞ்சம் யோசிச்சு பாக்குறேன், எனக்கு என்ன இப்ப முடிக்கிற ஐடியா இல்ல. கொஞ்சம் தூரம் போறாங்க, அபூபக்கர் வராங்க ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட சொல்றாங்க உமர் ரலியல்லாஹு அன்ஹு, அபூபக்கர், ஏண்ட மகள் ஹப்ஸாட மாப்பிள்ளை மௌத்து, நீங்க முடிச்சுக்கோங்க என் மகள் ஹப்ஸாவை ரலியல்லாஹு அன்ஹு. அபூபக்கர் ரலி ஆமிண்டோம் இல்ல, இல்லண்டோம் இல்ல, யோசிக்கிறோம் சொல்லுவோம் இல்ல, சும்மா போயிட்டாங்க. உமர் ரலியல்லாஹு அன்ஹுக்கு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹுவோட மேல வந்ததை விட அபூபக்கர் மேல கோபம் வந்துச்சு ரலியல்லாஹு அன்ஹு. என்ன சொல்ல சொல்லணுமே, சார் ஒன்றுமே சொல்லலே. உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சார் சொன்னாங்க யோசிச்சு சொல்றேன் என்று. இப்ப ஒன்றுமே சொல்லல போனார். அடுத்த நாள் மறுபடியும் உஸ்மான் கிட்ட போனாங்க ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, என்ன யோசிச்சீங்களா? ஓ யோசிச்சேன், எனக்கு என்ன இப்ப கல்யாணத்துல ஐடியா இல்ல உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு சொல்லிட்டாங்க. கொஞ்ச நாள் போகல, ஹஜ்ரத் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட போயிட்டு பொன் பேசி தன் மகளை முடிச்சாங்க. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு கிட்ட வராங்க. சஹாபாக்களை பாருங்க சகோதரர்கள், அல்லாஹ் சும்மா ரலியல்லாஹு அன்ஹு பட்டம் கொடுக்கல அவங்களுக்கு. அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உமரே, நீங்க உங்களோட மகளை முடிச்சு கொள்ள சொன்னீங்களே எனக்கு முடிச்சு கொள்ள, அப்ப நான் ஒன்றும் சொல்லாம போனேனே, நல்லா சூடாவிக்குமே உங்களுக்கு என்னையோட. உமர் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, கோவம் வராமையா ஈக்கி உஸ்மான் மேல வந்த கோவத்தோட உங்களோட வந்துச்சு ரலியல்லாஹு அன்ஹு. என்ன சார் சொல்லிட்டே போகணும். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னாங்க, உமரே, நான் ஏன் தெரியுமா ஒரு பதிலும் தரல, கொஞ்ச நாளைக்கு முந்தி நபி அலைஹிஸ்ஸலாம் எனக்கிட்ட சொல்லியிருந்த உங்களோட மகளை முடிக்கணும் என்று. அந்த இடத்துல நான் இல்ல இல்ல எனக்கு உங்களோட மகள் வானாம், நபிக்கு முடிக்கிற ஐடியா இருக்குன்னு சொன்னா நபியுடைய ரகசியத்தை உங்கள்கிட்ட சொல்லிட்டேன், இது ஒரு பாவமா இது? சொல்லியிருந்தா உமர் ரலியல்லாஹு எப்படி சந்தோஷப்பட்டிருப்பாங்க.
உமரே, எனக்கு தெரியும் நபி அலைஹிஸ்ஸலாம் உங்களோட மகளை முடிக்கிற யோசனை இருந்துச்சு, அந்த இடத்துல எனக்கு உங்களோட மகள் வானா, நபி அலைஹிஸ்ஸலாத்துக்கு முடிக்கிற யோசனை இருக்குன்னு அவங்கள்ட்ட சொன்னால் நபி அலைஹிஸ்ஸலாத்துடைய ரகசியத்தை நான் பப்ளிக் பண்ணிட்டேன். நாங்க பேசுற பேச்சு சகோதரர்களே, நாங்க பேசுற பேச்சு. இந்த ஹதீஸ பாருங்க, எவ்வளவு பயங்கரமான ஒரு இதுன்னு பாருங்க. அதனாலதான் நான் ஆரம்பத்திலே சொன்னேன், நபி அலைஹிஸ்ஸலாம் சஹாபாக்களை பார்த்து அடிக்கடி சொல்லுவாங்க, உங்கள யாரும் யாரை பத்தி வந்து சொல்ல வேணாம் வாப்பா, உங்களை எல்லாரும் பார்க்க போகல நல்லெண்ணத்தோட பார்க்கறது தான் எனக்கு விருப்பம். ஒரு சஹாபி இருந்தாரு, ஹிலால் இப்னு உமையா. புகாரி ஷரீஃப்ல நிறைய கிரந்தங்களை வர ஹதீஸ். இவர் ஒரு நாள் வீட்டுக்கு போறாரு. அப்ப தந்த மனைவி ஹிலால் இப்னு உமையா என்ற சஹாபின மனைவி ஷரீக் இப்னு சம்ஹா என்ற ஒரு ஆளோட வீட்டுக்கு விபச்சாரம் செய்கிறான். அந்த காலத்திலே முனாஃபிகீகள் இருந்ததானே. இந்த சஹாபி வீட்டுக்கு போறாரு. வீட்டுக்கு போனா சொந்த மனைவி ஷரீக் இப்னு சம்ஹா என்ற ஒரு அந்நிய ஆம்பளையோட வீட்டுக்கு. இந்த ஹதீஸ் மட்டும் கல்விக்கு எடுத்தா போதும் சகோதரர். அந்த சஹாபி ஹிலால் இப்னு உமையா நேரே வாராங்க நபி அலைஹிஸ்ஸலாத்து, யா ரசூலல்லாஹ், ஏண்ட பொண்டாட்டிய நான் வீட்டுக்கு ஷரீக் இப்னு சம்ஹாவோட இருக்கிறத கண்டேன், அவ விபச்சாரி, விபச்சாரிக்குரிய தண்டனையை கொடுங்க. கண்ணால கண்டாரு. விபச்சாரத்தை ப்ரூஃப் பண்றதுக்கு 4 சாட்சி வேணும், 4 சாட்சி வேணுமே. இந்த சஹாபிக்கு நபி என்ன தெரியுமா சொன்னா, அப்படியா வைஃப கூட்டிட்டு வாங்கன்னு சொல்லல, உமையாவே ஹிலாலே, உங்களோட மனைவி தினா செஞ்சதுக்கு 4 ஆதாரம் கொண்டு வாங்க, இல்லாட்டி உங்களோட மனைவியை பார்த்து விபச்சாரின்னு சொன்னதுக்கு உங்களுக்கு 80 கசாடி அடிப்பேன் நான். கண்டுட்டு வந்தார் அந்த சஹாபி. அந்த சஹாபி ஒரு கேள்வி கேட்டார், யா ரசூலல்லாஹ், ஒரு ஆள் கண்ட மனைவி இன்னொரு ஆம்பளோட இருக்கிறத பார்த்து அதை காட்டுறதுக்கு 4 பேரை கூட்டிட்டு வருவானா? வாங்கப்பா 4 சாட்சி தேவை, என் வைஃப பாருங்க. எந்த ஆம்பளை சரி யா ரசூலல்லாஹ் கண்ட மனைவியை கூப்பிட்டு காட்டுவானான்னு கேட்டான் இந்த சஹாபி. அவர் கேட்டது சரிதானே? எங்கட நபி சொன்ன அந்த கதையெல்லாம் பேசவானா, 4 ஆதாரத்தை கொண்டு வாங்க. அந்த கதையெல்லாம் பேசவானா, உங்களோட மனைவி விபச்சாரின்றதுக்கு 4 பேர் கண்ணால கண்டிக்கணும். இன்னைக்கு வீடியோல வாரத்துல நம்ப வாரம். இன்னைக்கு இந்த ஏ ஐயா அந்த ஐயா இந்த ஐயா எப்பெல்லாம் வந்து வீடியோல ஆடியோல வார சவுண்ட வச்சு வீடியோல வார வீடியோக்களை வச்சு நீங்க சட்டம் கொடுக்குறாருங்க. அந்த காலத்துல அல்லாக்கு தெரியும். அதனாலதான் அந்த காலத்து ஸ்ட்ராங்கா கண்ணால 4 பேர் பார்க்கணும் விபச்சாரம் செய்யறத.
இந்த சஹாபிக்கு ஆதாரம் இல்லை, இந்த இவர் மட்டும்தானே கண்ட. இந்த சஹாபி போனார். போன சகோதரர்களே, பெரியார்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இஸ்லாத்துல லிஆன் என்ற ஒரு சட்டம் இருக்கு. குர்ஆன்ல சூரத்து நூர்ல 6வது வசனத்திலிருந்து 9வது வசனம் மட்டும் எடுத்து படிங்க. இந்த சஹாபி கண்டுட்டாரு விபச்சாரம் செய்யறத, 4 ஆதாரம் இல்லை, இப்ப என்ன செய்யற? இந்த சஹாபி கவலையோட போறார். அல்லாஹ் அப்பதான் சூரத்து நூர்ல 6வது ஆயத்தை இறக்கினான். அது லிஆன் என்று சொல்றார், லிஆன் சட்டம். அந்த நேரத்துல என்ன தெரியுமா செய்யணும்? மாப்பிள்ளையும் பொண்டாட்டியும் பள்ளியை கூப்பிடணும், மஸ்ஜிதுக்கு. ரெண்டு பேரும் பதுவா செஞ்சு கொள்ளணும். அது நீண்ட நீண்ட சட்டம் அது. அதுல மனைவி கடைசியா சொல்லுவா, நான் விபச்சாரம் செஞ்சிருந்தால் அல்லாஹுடைய சாபம் எனக்கு உண்டாகட்டும் சொல்லணும். அப்படி இந்த ஆதாரம் இல்லை. மாப்பிள்ளை சொல்லணும், நான் மனைவி விபச்சாரம் என்று பொய் சொன்னால் அல்லாஹுடைய சாபம் எனக்கு உண்டாகட்டும். இந்த சட்டத்தை அல்லாஹ் அப்பதான் இறக்கினேன். இப்படி ரெண்டு பேரும் பதுவா செஞ்சு கொண்டா இதுக்கு பிறகு சேர இயலாது. அது தலாக் தான். தலாக் என்றாலும் சேரேலுமே, இன்னொரு மாப்பிள்ளை முடிச்சு மறு விட்டா சேரேலும், இதுக்கு சேரவே இயலாது.